உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, இரண்டு தினங்களுக்கு முன்னாடி சொன்னோம், நம்ம இருபது ஆண்டுகள் கழித்து கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக ரஷ்ய தலைவர் புட்டின் வந்து வடகொரியாவுக்கு பெருசாக பெரிய அளவில் போகல. ஆனால் முதன்முறையாக வடகொரியாவுக்கு விசிட் பண்ணியிருக்கிறாரு ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புட்டின். ஸோ அங்கே போய் பல விஷயங்களை பேசுகிறாரு, நட்புணர்வோடு இருக்கிறாரு, ஆயுதங்கள் சம்பந்தமாகவும் போர் சம்பந்தமாகவும் பல விஷயங்களை பேசுகிறாரு. அதில் ஒரு பியூட்டி என்னென்னா, கார் எடுத்து ரஷ்ய தலைவர் புட்டினும் அதே போல் வட வடகொரிய தலைவர் இருக்கக்கூடிய கிம் ஜாமும் டிரைவ் பண்ணிட்டு போகிறாங்க. டிரைவிங் பண்ணும்போது என்ன பண்ணுறாங்கன்னா மாற்றி மாற்றி டிரைவிங் பண்ணுறாங்க. புட்டின் கார் கொஞ்சம் நேரம் ஓட்டுறாரு, அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பிக்சரில் பார்த்தீங்கன்னா வடகொரியாவுடைய தலைவர் இருக்கக்கூடிய கிம் ஜாம் வந்து டிரைவ் பண்ணிட்டு போகிறாரு. ஸோ அவ்வளோ அழகான நேர்த்தியான ஒரு டிரைவிங், ஒரு நட்புணர்வோடு செயல்பட்டு இருக்கிறாங்க. இந்த பயணம் போகிறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு அதிகமான குண்டுகள், பீரங்கிகள் எல்லாமே வடகொரியாவிலேருந்து ரஷ்யாவுக்கு போச்சு. அந்த ரஷ்யாவுக்கு போன வெடிகுண்டுகள், அந்த துப்பாக்கிகள், சில ஆயுதங்கள் எல்லாமே உக்ரைனுக்கு எதிரான அந்த போரில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. ஸோ இந்த வேளையில் இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு அக்ரிமெண்ட் போடப்பட்டிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, மூன்றாவது நாடாக, அதாவது ரஷ்யாவும் வடகொரியும் அல்லாத ஒரு மூன்றாவது நாடு நம்ம மேலே தாக்குதல் நடத்துச்சுன்னா உடனடியாக பரஸ்பரமாக இரண்டு நாடுகளும் ஆயுத உதவியை செஞ்சுக்கணும். புட்டின் அதாவது ரஷ்யா மீது தாக்குதல் நடத்தினாங்கன்னா உடனடியாக வடகொரியாவுடைய உதவியும், வடகொரியா மேலே தாக்குதல் நடத்தினா ரஷ்யாவுடைய உதவியும் உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படிங்கிற ஒரு அக்ரிமெண்ட் வந்து இன்னைக்கு சைன் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. அடுத்து இன்னைக்கு கனடாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் இன்னைக்கு அதிரடியான ஒரு முடிவு எடுத்திருக்கிறார். இவருக்கு கண்ணில் படுது பட படக்கூடிய அமைப்புகள் எல்லாமே தீவிரவாத அமைப்புகள், போராளி அமைப்புகளை தான் இவர் வந்து கற்பித்து சில விஷயங்களை சொல்லுவார். ஹமாஸ் இப்போ இப்போ வரைக்கும் தீவிரவாத அமைப்பு அப்படிங்கிற ஸ்டாண்டில் தான் இருக்காரு. ஹிஸ்புல்லா தீவிரவாத அமைப்பு, ஹூதிக்கள் தீவிரவாத அமைப்பு, அந்த லிஸ்ட்ல இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காரு, அதிகாரப்பூர்வமாக இருக்கக்கூடிய ஈரானுடைய ஐஆர்ஜிசி ராணுவம் இருக்குல்ல, புரட்சிகர ராணுவ படை, இதை தீவிரவாத லிஸ்ட்ல சேர்த்துக்கிட்டு அவரே சொல்றாரு, இது வந்து ஐஆர்ஜிசி தீவிரவாத அமைப்பு, அதை வந்து நாங்கள் தடை செய்யறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு கனடாவில் ஜஸ்டின் ட்ரூடோ ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அப்போ ஜஸ்டின் ட்ரூடோவோட முடிவு இந்த போர் சமயத்தில், அதாவது இந்த பலஸ்தீன் இஸ்ரேல் போர் சமயத்திலேயோ அதாவது உக்ரைன் ரஷ்யா போர் சமயத்திலேயோ சரியான ஒரு முடிவாக இல்லை. ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மாதிரி மாறி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து எகிப்து, ஜோர்டானு, யுஏஇ இது போன்ற நாடுகள் எல்லாமே தொடர்ந்து இன்னைக்கு வந்து இஸ்ரேலுக்கு உதவிட்டு இருக்கு அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமான செய்தி அதிர்ச்சிகரமாக கிடைச்சிருக்கு. இவ்வளோ பெரிய போர் சூழல் போயிட்டு இருக்குது, பலஸ்தீன் மக்கள் உணவு இல்லாமல் இருக்கிறாங்க, நீர் இல்லாமல் இருக்கிறாங்க, நோய்வாய்ப்பட்டு இறக்குறாங்க, குண்டுகள் அடிபட்டு இறக்குறாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டாயிரம் நபர்கள் இனப்படுகொலைக்கு ஆளாகியிருக்காங்க. இவ்வளவு பெரிய சூழல் நடந்திருக்குது. ஆனால் அந்த மக்களுக்கான உதவியை இந்த நாடுகள் எதுவுமே பெரிய அளவில் செய்யல. ஆனால் இஸ்ரேலுக்கு தொடர்ந்து செய்து வருகிறது. ஏன்னா இஸ்ரேலில் உணவு தட்டுப்பாடு இருக்குது, விலைகள்லாம் அங்கே விலைவாசிகள்லாம் ஏறி இருக்குது, அங்கே மக்கள் ரொம்ப சிரமத்தில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மே மாசத்துல ஆரம்பிச்சு இன்னைக்கு பல நாடுகள் சுற்றி இருக்கக்கூடிய அண்டை நாடுகள் எல்லாம் உதவி செய்யுது. குறிப்பாக எகிப்து இன்னைக்கு பெரிய அளவில் உதவி செய்யுது, முன்பல்லாத பெரிய உதவி. சொல்லப்போனால் எகிப்துடைய துறைமுகத்திலிருந்து ஹார்பர்லேருந்து நேரடியாக கப்பல் மூலமாக பொருட்கள், உணவுப் பொருட்கள், ஆயுதங்கள், பல விஷயங்கள் எல்லாமே நேரடியாக அனுதினமும் போயிட்டு இருக்குது. ஒரு பக்கம் ஃபத்தஹ் சிசி ஹஜ்ஜு பண்ணிட்டு இருக்கிறாரு. ஹஜ்ஜு செய்யக்கூடிய அதே வேளையில் அவருடைய உத்தரவு என்ன? இஸ்ரேலுக்கு தொடர்ந்து நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுடைய பொருட்களை எல்லாமே எகிப்துடைய அரசாங்கத்திலிருந்து நீங்க அனுப்புங்க அப்படின்னு சொல்லக்கூடிய உத்தரவு அங்கிருந்து வந்துட்டு இருக்குது. ஸோ ஹஜ்ஜு செய்வதன் மூலம் எந்த பலனும் இல்லாத ஒரு சூழலை வந்து இன்னைக்கு ஃபத்தஹ் சிசி அவர்கள் உருவாக்கிட்டு இருக்கிறாரு. தினமும் எல்லா பொருளும் போயிட்டு இருக்குது. வெறும் இது வந்து எகிப்தோடு நிற்கல, ஜோர்டானும் அனுப்பிட்டு இருக்குது, அதே போல யூஏஇயும் அனுப்பிட்டு இருக்குது, இன்னும் சில நாடுகளும் அனுப்பிட்டு இருக்குது. அந்த ஏற்றுமதியுடைய விவரங்கள் குறிப்பாக துருக்கி, துருக்கியை நான் சொல்லவே மறந்துட்டேன். துருக்கி வெளிப்படையாக நாங்கள் வந்து பொருளாதார தடை வச்சிருக்கிறோம், அங்கே இருக்க சரக்கெல்லாம் நாங்கள் இறக்குமதி பண்ணலாம், நாங்கள் ஏற்றுமதி பண்ணலன்னு சொல்லக்கூடிய ஒரு பொய்யான வார்த்தையை தான் சொல்லிட்டு இருக்கோம் சொல்லலாம். வெளிப்படையாக தடை இருந்தால் கூட அந்தரங்கத்தில் இன்னைக்கு துருக்கியுடைய துறை துறைமுகத்திலேருந்து இஸ்ரேலுக்கு அனுதினமும் பொருட்கள் போயிட்டு தான் இருக்குது. கிட்டத்தட்ட கடந்த ஆண்டோட இந்த ஆண்டு அதிகமான பொருட்கள் ஏற்றுமதி செஞ்சிருக்குது. முன்னாடி என்ன சொல்லுச்சுன்னா, நாங்கள் வந்து ஏற்றுமதி செய் இறக்குமதி செய்வது அதிகமாக இருக்குது, ஏற்றுமதி நிறுத்திட்டோம்னு சொல்லிச்சு. இன்னைக்கு கிடைத்த புள்ளி விவரம் பாருங்க, நூற்றி பதினாறு பில்லியன் அளவுக்கான இறக்குமதி பொருட்களை துருக்கியிலேருந்து இஸ்ரேல் இறக்குமதி செஞ்சிருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா யூஏஇ இரநூத்தி முப்பத்தி எட்டாக இருந்த அந்த மதிப்பு வந்து இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு மில்லியனாக யூஏஇ இறக்குமதி செஞ்சுட்டு இருக்குது. அதே போல் ஜோர்டான் முப்பத்தி ரெண்டு புள்ளி மூணுல இருந்து முப்பத்தி ஐந்து புள்ளி ஏழாக தனது இறக்குமதி அதிகம் அதிகப்படுத்தியிருக்கு. அதே மாதிரி எகிப்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தைந்து பில்லியன் டாலர் மதிப்பிலான உணவுப் பொருட்கள், தேவையான பொருட்களை இஸ்ரேலுக்கு இறக்குமதி செஞ்சுட்டு இருக்கு. அப்போ யோசிச்சு பாருங்களே, இந்த நான்கு நாடுகள், இந்த துருக்கி, இந்த ஜோர்டானு, எகிப்து, யூஏஇ போன்ற நாடுகள் இன்னைக்கு இந்த போர்ல எந்தவித பங்குமே செலுத்தாமல் முழுக்க முழுக்க பொருளாதாரம் சார்ந்து இஸ்ரேலுக்கு உதவிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு செயல்பாட்டை நம்மளால் பார்க்க முடியுது. அப்ப நிச்சயமாக இது மிகப்பெரிய அளவுல கண்டிக்கப்படக்கூடிய ஒரு செயலாகத்தான் உலக அளவுல பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்து ஈரானுடைய வளர்ச்சி குறித்த மற்றொரு செய்தியை சொல்ல மறந்துட்டேன். ஈரான் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு ரயில் பாதையை உருவாக்கி இருக்கு. இந்த பாதையின் வழியாக பல்வேறு உலகளாவிய அளவுல பொருளாதார வர்த்தகம் என்பது அதிகப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக மத்திய கிழக்குல இருந்தும், குறிப்பாக பாரசீக வளைகுடா வளைகுடால இருந்தையும் பல பொருட்கள் எல்லாமே இந்தியா வழியாக கூட இந்த வர்த்தகத்தில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பாக ஈரான் பக்கத்தில் இருக்கக்கூடிய காஸ்பியன் கடற்கரையிலிருந்து இது பாரசீக வளைகுடாவை இணைத்து அதன் மூலமாக அந்த வழித்தடம் என்பது என்ன ஆகுதுன்னா இந்திய பெருங்கடல் வழி வரையும் வருது. மேலும் பல்வேறு நாடுகள் போன்ற ஆசியன் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய பல நாடுகளை கூட வர்த்தகத்தில் வந்து இந்த தடம் வந்து இணைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி வருது. இது நேற்றைய தினம் விளாடிமிர் புட்டின் அதிகாரப்பூர்வமாக இந்த வழித்தடத்தை வந்து திறந்து வச்சிருக்காங்கிற செய்தி வந்து. இந்த வழித்தடம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி எட்டு கிலோமீட்டர் கொண்ட பயணங்களாக அந்த வழித்தடங்களாக இது காணப்படுது. ஸோ வருங்காலத்தில் இந்த பயணம் என்பது, இந்த வழித்தட பயணம் என்பது, இந்த சரக்கு ரயில் பயணம் என்பது நிச்சயமாக மிகப்பெரிய பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை மாற்றும். அந்த மாற்றத்தில் இந்த டாலருடைய பங்களிப்பு நீக்கப்பட்டு அந்தந்த நாடுகளுடைய ரூபாயின் மதிப்பில் வர்த்தகம் நடைபெற்று ஒரு நல்ல மாற்றத்தை ரஷ்யா ஏற்படுத்த ஆயத்தமாயிருக்கு அப்படிங்கிற செய்தியும் நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. அடுத்து வெள்ளை மாளிகையில் இருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து இன்னைக்கு பலஸ்தீன் குறித்த செய்திகளை கொடுத்துட்டு இருக்காங்க. பலஸ்தீனுடைய இனப்படுகொலை சம்பந்தமான பல்வேறு பொய்யான செய்திகளை கூட வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இந்த வெள்ளை மாளிகையில் இருக்கக்கூடிய செய்தி தொடர்பா தொடர்பாளராக இருக்கக்கூடிய மேத்யூ மில்லர் வந்து தொடர்ந்து செய்தியை கொடுத்துட்டு இருக்காரு. உங்களுக்கு தெரியும், மேத்யூ மில்லர் தான் இந்த வெள்ளை மாளிகையில் ஒயிட் ஹவுஸ்ல இருந்து இன்னைக்கு என்னென்ன வந்து நடந்துட்டு இருக்குது, நாங்கள் பலஸ்தீன் சம்பந்தமாக என்னென்ன மூவ் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லுவார். ஸோ இந்த மேத்யூ மில்லர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா தனது பதவியை ராஜினாமா செய்ததான ஒரு செய்தி இன்னைக்கு வந்துட்டு இருக்கு, உறுதிப்படுத்தப்படலை. ஏன்னு கேட்டீங்கன்னா இவர் தன் வீட்டில் இருக்கக்கூடிய சமயத்தில் வீட்டுக்கு முன்னாடி வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே, பலஸ்தீனுடைய விடுதலை விரும்பக்கூடிய மக்கள் எல்லாமே மேத்யூ மில்லர் பதவி விலக வேண்டும், மேத்யூ மில்லர் வந்து ஒரு இனப்படுகொலைக்கு தூது போயிட்டு இருக்கிறாரு, துணை புரிஞ்சிட்டு இருக்கிறாரு, அப்ப அவரும் வந்து ஒரு இனப்படுகொலைவாதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்களோட அனுதினமா ஒரு வீட்டுக்கு முன்னாடி போராட்டம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனாலவோ என்னவோ தெரியல, இன்னைக்கு மேத்யூ மில்லர் தனது பதவி பதவியை ராஜினாமா செஞ்சிட்டார் அப்படிங்கிற செய்திகளும் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. அடுத்து பிரபல பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய மேக்ஸ் ப்ளூமெத்தால் என்று சொல்லக்கூடியவர் இன்னைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். என்ன செய்தின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல லெபனான்ல இருக்கக்கூடிய பேரூத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அமோனியம் நைட்ரேட் கொண்ட ஒரு ஆலை, இந்த ஆலை மேலே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி மிகப்பெரிய ஒரு அழிவை ஏற்படுத்துச்சு. ஸோ அதே போல ஒரு திட்டத்தை இன்னைக்கு ஹிஸ்புல்லாம் கையில் வச்சிருக்கிறாங்க. ஹைஃபா துறைமுகம் இருக்குல்ல, ஹைஃபா ஹார்பர், இந்த ஹார்பர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அமோனியம் நைட்ரேட் கொண்ட அந்த தொழிற்சாலைகள் மேலே தான் அடுத்த டார்கெட்டை ஹிஸ்புல்லா வச்சிருக்கிறாங்க. இந்த தாக்குதல் நடந்துச்சுன்னா ஹைஃபா துறைமுகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து ஏற்பட்டு பெரிய பொருளாதார பின்னடைவு ஏற்படும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தி இன்னைக்கு ப்ளூ மெட்டால் வந்து வெளியிட்டிருக்கிறார். ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.